சிவனேசதுரை சந்திரகாந்தன் இல்லைன்னா இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டவுடனே நிறைய பேர் துடிக்க ஆரம்பித்திருக்கிறதுக்கான காரணம் என்ன? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்கள் உண்மையிலேயே பிள்ளையானுக்கு தெரியுமா? உதயபிரபாத் கம்மம்பில பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பில்லை என்று சொல்வதற்கான காரணம் என்ன? சஹ்ரான் மட்டும்தான் இதனுடைய பிரதான சூத்திரதாரி என்று சரத் வீரசேகர முன்னாள் அமைச்சர் வெளியிலே வந்து சொல்வதற்கான காரணம் என்ன? ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் இதனால் பயந்திருக்கிறார்களா? இது தொடர்பாகவே இந்த பதிவு, வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 6 வருடங்கள் பூர்த்தியாகி அது தொடர்பான பல நிகழ்வுகள் நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தன. இந்த நிகழ்வுகள் ஒரு புறம் இருக்க, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கடந்த 6 வருடங்களாக பல பேர் போராடி வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கான முழுமையான நீதி கிடைத்திருக்கிறதா என்பது இன்றும் மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தராக இருந்த ஒருவரை கடத்தி காணாமலாக்கிய விவகாரம் தொடர்பான வழக்கிலே கைது செய்யப்பட்டிருந்தார் பிள்ளையான். கைது செய்யப்பட்டதுக்கு பின்னாடி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கிறது, அவரை தடுத்து வைத்து DO அடித்து அவரை விசாரிக்கின்ற காரணத்தினால் நிறைய விஷயங்கள் வெளியில வந்தவண்ணம் இருக்கின்றன என்று அரசு தரப்பிலே இருந்து பல தகவல்கள் பேசப்பட்டன, வெளியிலே சொல்லப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையிலே பிள்ளையானுக்கும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் என்ன தொடர்பு என்ற பல கேள்விகள் இப்பொழுது எங்களுக்குள்ளே இருக்கின்றன. குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்த நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பல முக்கியமான தகவல்களை சிரேஷ்ட ஊடகவியலாளர் தரிந்து வெளியிலே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். மீடியா LK என்ற பக்கத்திலே அவர் விரிவாக அது தொடர்பாக சிங்கள மொழியிலே பேசியிருக்கின்றார். எனவே அவருடைய தகவல்களை வைத்துக் கொண்டுதான் இந்த பதிவை உங்களுக்காக நான் தருகிறேன். ஏனென்றால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் ஏதேனும் தொடர்புகள் இருக்கின்றனதா, இல்லைனா பிள்ளையானினுடைய பிரைவேட் செக்ரட்டரியான ஹன்சீர் அசாத் மௌலானாவுக்கும் இந்த தாக்குதலுக்கும் தொடர்புகள் இருக்கின்றனவா என்பது தொடர்பாக உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா வரும் அப்படிங்கிறதுக்காக. ஈஸ்டர் தின குண்டு தாக்குதல்கள் இந்த நாட்டுக்குள்ளே அரங்கேறிய காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல் என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த தாக்குதல்களின் வரிசையிலே மட்டக்களப்பு சியோன் தேவாலயமும் விதிவிலக்கான விடயம் அல்ல. அங்கும் அந்த தாக்குதல் நடைபெற்றிருந்தது. அந்த தாக்குதல் அங்கே நடைபெற்ற பொழுது, இல்லைன்னா இப்பொழுதும் நீங்கள் அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும், மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்துக்கும் மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கும் இடையிலே பல கிலோமீட்டர்கள் டிஃபரண்ட் இருக்குது. அப்படின்னா அதற்கான இடப்பரப்பளவு என்பது பல கிலோமீட்டர்கள் ஆகும். அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நடந்த நேரத்தில் அங்க இருக்கிற மட்டக்களப்பு ஜெயிலில் இருந்தவர் தான் இந்த பிள்ளையான். 2005ஆம் ஆண்டு ஜோசப் பரராஜசிங்கம் அப்படிங்கிற நாடாளுமன்ற உறுப்பினரினுடைய கொலை வழக்கிலே தான் 2015ஆம் ஆண்டு இந்த பிள்ளையான் கைது செய்யப்படுகிறார்.
ஆனால் 2020ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாங்கம் அமைந்தவுடன் அவர் பிணையிலே விடுதலையாகி வெளியிலே வருகின்றார். அதற்கிடையிலே இந்த தாக்குதல் நடந்த பொழுது இந்த தாக்குதலை தான் எவ்வாறு பார்த்தேன் என்பது தொடர்பாகவும் தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாகவும் இதே பிள்ளையான் கடந்த மைத்ரிபால சிறிசேன அரசாங்கத்திலே அமைக்கப்பட்ட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே சில தகவல்களை சாட்சியமாக சொல்லியிருக்கிறார். இந்த சாட்சியங்கள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, ஹன்சீர் அசாத் மௌலானா சேனல் 4 தொலைக்காட்சிக்கு வழங்கிய செவ்வியில முன்வைத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரிப்பதற்காக வேண்டி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் நீதிபதியான இமாம் தலைமையிலான ஒரு கமிட்டியை நியமித்திருந்தார். அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான உதய பிரபாத் கம்மம்பில வெளியில கொண்டு வந்திருந்தாரு. இல்லைன்னா அந்த தகவல்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தார். எனவே இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலேயும் இந்த இமாம் கமிட்டி ரிப்போர்ட்லையும் வெளியிடப்பட்டிருக்கின்ற தகவல்களை தான் சிரேஷ்ட ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன வெளியில கொண்டு வராரு. எனவே பிள்ளையான் இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே அவர் வழங்கி இருக்கின்ற சாட்சியத்தை ஒரு முறை சுருக்கமாக வாசிக்கிறேன், கேளுங்கள். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, அன்று பெரிய வெள்ளிக்கிழமை. ஒருவேளை ஈஸ்டர் தினமும் இந்த பெரிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதும் இந்த பிள்ளையானுக்கு மறந்திருக்கக்கூடும். நான் 4 வருடங்கள் சிறையில் இருந்ததால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பிஷப் சிறைச்சாலைக்கு வருவார் என்பது எனக்கு தெரியும். பொதுவாக மத தலைவர்கள் அந்தந்த மதங்களினுடைய அனுஷ்டானங்களின் அடிப்படையிலே அந்த பிரதான நாட்களிலே சிறைக்கு சென்று பொதுவாக அங்கு இருக்கின்ற கைதிகளுக்கு போதனை நடத்துவது என்பது வழமையான விடயம். அப்படித்தான் இந்த பிஷப்பும் ஒருவேளை அங்கு சென்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அவர் ஜனவரி 1ஆம் திகதியும் வருவார், அதாவது நியூ இயர் தினத்திலையும் வருவார், நத்தார் தினத்திலும் வருவார், ஈஸ்டர் தினத்திலும் வருவார். என்னுடைய மதம் சைவ மதம். நான் அந்த மத நிகழ்வுகளுக்கு கலந்து கொள்ளாவிட்டாலும் 2 முறை பிஷப் என்னோடு பேசியிருக்கிறார். நான் ஒரு நாள் அவரை எதிர்பார்த்து காத்திருந்த நேரத்தில் குண்டு வெடிக்கும் சப்தம் எனக்கு கேட்டது. நான் சிறையில் இருந்தேன். பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட பழைய கட்டடம் ஒன்றில் தான் நான் இருந்தேன். அது பலகையால் கட்டப்பட்ட ஒரு கட்டடம். நான் காலை 9 மணிக்கு என் காலை உணவை உண்பேன். அந்த குண்டு வெடித்த நேரத்தில் நான் இருக்கும் கட்டடத்துக்குள்ளால் பலகைகளினுடைய இடைவெளியில் அழுத்தமான காற்று வந்ததை நான் உணர்ந்தேன். இது ஒரு குண்டுவெடிப்பு என்பதை நான் விடுதலை குழு ஒன்றில் இருந்த காரணத்தினால் தெரிந்து கொண்டேன். எனவே இன்று பிஷப் வரமாட்டார் என்றும் நினைத்தேன். இது என்ன சப்தம் என்று அங்கிருந்த சிறை அதிகாரிகளிடம் கேட்டேன். அது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிப்பு என்று அவர்கள் சொன்னார்கள். டிரான்ஸ்ஃபார்மர் வெடிப்பு என்றால் நெருப்பெடுக்க வேண்டும், கரண்ட் கட்டாக வேண்டும். எனவே இது டிரான்ஸ்ஃபார்மர் வெடிப்பு அல்ல என்று நான் சொன்னேன். இது பிள்ளையான் வழங்கிய சாட்சியத்தினுடைய வரிகளாக இருக்கின்றன. முதல்ல சியோன் தேவாலயத்தில் இந்த குண்டு வெடித்தவுடனே, ஏன் பிற இடங்கள்ல கூட இந்த குண்டு வெடித்தவுடனே இந்த நாட்டில் இருக்கிற யாருமே இது குண்டு வெடிப்பு தான் என்பதை யாருமே முடிவு செய்யவும் இல்லை, யாருமே அப்படி எண்ணவும் இல்லை. ஆனால் சியோன் தேவாலயத்தில் வெடித்த இந்த குண்டு பல கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கின்ற மட்டக்களப்பு சிறையிலே இருக்கின்ற பிள்ளையானுக்கு இது குண்டு வெடிப்பு தான் என்று உணர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் இருக்கிற சிறையில அந்த பலகைகளுக்கு இடையே நடுவால அழுத்தமான காற்று வந்தது அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அதே நேரத்தில் ஒருவேளை முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினராக இருந்தவர் என்ற வகையிலே ஒருவேளை குண்டு வெடிப்புகளினுடைய சப்தம் அவருக்கு தெரிந்திருக்கலாம். அதனை வைத்து அது குண்டு வெடிப்பு தான் என்பதை அவர் ஊர்ஜிதம் செய்திருந்தாலும் கூட பிஷப் இன்றைய நாள் வருவதற்கான வாய்ப்பில்லை என்பதை எப்படி அவர் அறிந்து கொண்டார்? ஒருவேளை கிறிஸ்தவ தேவாலயத்தில் தான் இந்த குண்டு வெடிக்கிறது என்பது முன்னரே அவருக்கு தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பதை அவருடைய சாட்சியத்தை வைத்தே நாங்கள் கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அவருக்கு இந்த தகவல்கள் எப்படி தெரிந்தன என்ற விடயங்களை இதுவரைக்கும் எந்த ஒரு விசாரணை கட்டமைப்பும், இந்த நாட்டிலே இருக்கின்ற எந்த ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பும் விசாரிப்பதற்காக முன்வரவும் இல்லை, விசாரணைகள் நடைபெறவும் இல்லை. இந்த சாட்சியங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, 2017ஆம் ஆண்டு காத்தான்குடி அலியார் சந்தையில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பான சில தகவல்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டால்தான் பிள்ளையானினுடைய விவகாரம் எங்களுக்கு நினைவு வரக்கூடியதாக இருக்கும். காத்தான்குடி அலியார் சந்தியிலே 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அப்பகுதியில் இருக்கிற ரவுஃப் மௌலவியினுடைய ஆதரவாளர்களுக்கும் இந்த ஜஹ்ரான் ஹஷீம் தலைமையிலான ஜஹ்ரான் ஹஷீம் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய வன்முறை வெடிக்கிறது. இந்த வன்முறை சம்பவத்திலே ஜஹ்ரான் தலைமையிலான குழு, அந்த வன்முறை சம்பவத்திலே ஜஹ்ரான் இருக்கிறார், ஜஹ்ரானினுடைய தம்பி ரில்வான் இருக்கிறார், ஜெய்னி இருக்கிறார், இவர்களோடு ஏனைய ஆதரவாளர்களும் இருக்கிறார்கள். இந்த அத்தனை பேரும் சேர்ந்து ரவுஃப் மௌலவி தலைமையிலான அந்த ஆதரவாளர்களுக்கு இடையிலான அந்த வன்முறையிலே தாக்குதல்களை மேற்கொள்கிறார்கள். வாள்களை எடுத்து வருகிறார்கள், கம்புகளை எடுத்து வருகிறார்கள். அந்த புகைப்படங்கள் எத்தனையோ இருக்கின்றன. இந்த நிலையில் அந்த வன்முறை சம்பவத்திலே ஜஹ்ரான் தாக்குதல் நடத்திய சில புகைப்படங்களும் இருக்கின்றன. ஜஹ்ரான் தாக்குதல் நடத்தியதற்கு பின்னால் அந்த இடத்திலே இருந்து தப்பிச் செல்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஜஹ்ரானினுடைய தம்பி ஜெய்னியும் அவருடைய தந்தையான காசிமும் போலீசாரால் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த கைது ஒரு புறம் இருக்க, இந்த ஜஹ்ரானை எதிர்த்து இவர் ISIS தீவிரவாதிகளோடு தொடர்பு பட்டவர், இவர் இலங்கையினுடைய ISIS ஏஜென்ட்டாக இருக்கிறார், இவருக்கும் முஸ்லிம்களுக்கும் பிரச்சினை இருக்கிறது, முஸ்லிம்களுக்கு எதிராக இவர் பேச ஆரம்பித்திருக்கிறார், இவரால் நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்ற கோணங்களிலே அதே காத்தான்குடி பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அதே காத்தான்குடி பகுதியைச் சேர்ந்த மக்கள் அதற்கு அடுத்த தினம் அல்லது அதற்கு அடுத்த தினம் 2 நாட்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் நடத்துகிறார்கள். சஹ்ரானினுடைய புகைப்படம் அடங்கிய பதாதைகளும் அங்கே இருக்கின்றன. எவ்வாறாயினும் இந்த கைது செய்யப்பட்ட ஜெய்னி மௌலவியும் இந்த ஜஹ்ரானினுடைய தந்தையும் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்ட நிலையிலே சுமார் 5 மாதங்கள் சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள். அவ்வாறு சிறைக்கு அனுப்பப்பட்டவர்கள் செல்கின்ற சிறைதான் இந்த மட்டக்களப்பு சிறை. இந்த மட்டக்களப்பு சிறையிலே ஏற்கனவே ஜோசப் பரராஜசிங்கத்தினுடைய கொலை தொடர்பாக தண்டனை அனுபவித்து வருகின்ற பிள்ளையான் ஏற்கனவே அதே சிறையிலே இருக்கின்றார். அந்த சிறைக்குத்தான் மௌலவி என்று அழைக்கப்படக்கூடிய ஜெய்னியும் இதே ஜஹ்ரான் ஹஷீமினுடைய தந்தையும் இன்னும் சில உறுப்பினர்களும் வருகிறார்கள். இங்கேதான் இவர்களுக்குடைய பிணைப்பு ஆரம்பிக்கிறது. ஜெயிலுக்குள்ள இந்த சிறைக்குள்ள அவர்களுக்கான தொடர்பு எந்த அளவுக்கு வளர்கிறது என்றால், இறுதியாக புத்தகங்களை கைமாற்றிக் கொள்கின்ற அளவுக்கு கூட அவர்களுக்கான உறவு வளர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இறுதியாக இந்த பிள்ளையான் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே சாட்சியங்களை வழங்குகின்ற பொழுது அந்த குழுவினால் தனக்கு வழங்கப்பட்ட புத்தகம் என்று சொல்லப்படுகின்ற சில புத்தகங்களை கூட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே முன்வைத்திருந்தார். ஒரு பக்கம் பிள்ளையான் ஜெயிலில் இருக்கிறாரு, அதே நேரத்தில் இந்த ஜெயினி தலைமையிலான குழுவும் ஜெயிலில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் பிள்ளையானினுடைய பிரைவேட் செக்ரட்டரியான ஹன்சீர் அசாத் மௌலானா ஜெயிலுக்கு வர்றாரு அடிக்கடி பிள்ளையான பார்க்கிறதுக்காக வேண்டி. இந்த பிள்ளையானுக்கும் ஹன்சீர் அசாத் மௌலானாவுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேனல் 4 தொலைக்காட்சி அந்த டாக்குமெண்ட்ரி தொடர்பாக விசாரணை செய்வதற்கு நியமிக்கப்பட்ட இமாம் கமிட்டியினுடைய ரிப்போர்ட் படி பிள்ளையானினுடைய பிரைவேட் செக்ரட்டரியாக முதலிலே அவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். பிள்ளையானினுடைய ஒருங்கிணைப்பாளராக அசாத் மௌலானா செயற்பட்டு வருகிறார். அதன் பின்னர் பிள்ளையானினுடைய பிரைவேட் செக்ரட்டரி கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டதன் பின்னர் பிள்ளையானினுடைய பிரைவேட் செக்ரட்டரியாக செயற்பட்டு வந்தவர் தான் இந்த ஹன்சீர் அசாத் மௌலானா என்பதை இமாம் கமிட்டி ரிப்போர்ட் தெளிவாக சொல்கிறது. அதிலே குறிப்பாக 2012ஆம் ஆண்டு தொடக்கம் 2022ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த ஹன்சீர் அசாத் மௌலானா தான் பிள்ளையானினுடைய பிரைவேட் செக்ரட்டரியாக இருக்கிறார். இந்த ஹன்சீர் அசாத் மௌலானாவுக்கும் ஜஹ்ரானுக்கும் இடையிலே தொடர்புகள் இருக்கின்றனவா என்ற கோணத்திலே மிகப்பெரிய சந்தேகங்களை அந்த இமாம் கமிட்டி ரிப்போர்ட் எழுப்பி இருக்கிறது. அதனால்தான் இந்த ஹன்சீர் அசாத் மௌலானா இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று வெளிநாட்டிலே இருக்கிறார். ஜஹ்ரானுக்கும் ஹன்சீர் மௌலானாவுக்கும் இடையிலான, ஹன்சீர் அசாத் மௌலானாவுக்கும் இடையிலான தொடர்பு என்பது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்ற கோணத்திலே அந்த இமாம் கமிட்டி ரிப்போர்ட்டினுடைய 10வது பக்கத்திலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல வேடிக்கையான விடயம் என்னன்னா, இந்த இமாம் கமிட்டி ரிப்போர்ட்ஸை இவ்வளவு பப்ளிக்கா வெளியில கொண்டு வந்தவர் தான் இப்பொழுது பிள்ளையானுக்காக துடித்துக் கொண்டிருக்கின்ற உதயபிரபாத் கம்மம்பில. ஆனால் உதயபிரபாத் கம்மம்பில அந்த இமாம் கமிட்டி ரிப்போர்ட்டை வெளியில கொண்டு வந்த நேரத்தில் ஒருவேளை இந்த ஹன்சீர் அசாத் மௌலானா தொடர்பான தகவல்களையும் அதே நேரத்தில் இந்த ஜஹ்ரான் தலைமையிலான சில தகவல்களையும் வாசிக்கவில்லையா என்ற கோணத்தில் தான் தரிந்து பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். எவ்வாறாயினும் இந்த தகவல்களை பார்க்கின்ற பொழுது ஹன்சீர் அசாத் மௌலானா பிள்ளையானினுடைய செக்ரட்டரியா இருக்கிறாரு. அதே நேரத்திலே 5 மாதங்கள் வரைக்கும் ஜெயிலில் இருக்கிறாங்க இந்த ஜெயினி. அதே நேரம் ஜஹ்ரான் ஹஷீமினுடைய தந்தை இருக்கிறார். எனவே இவர்களுக்கான தொடர்பு எப்படி வலுப்பெற்றது என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணத்தையும் தரிந்து இவ்வாறு கொண்டு வருகிறார். 2018ஆம் ஆண்டுல ஒரு குண்டினுடைய பரீட்சார்த்த நிகழ்வுகள்ல மேற்கொள்றாரு இந்த ஜஹ்ரானினுடைய தம்பி ரில்வான். உங்களுக்கு அது நினைவிருக்கும். அது தொடர்பான தகவல்கள் பல இடங்கள்ல வந்திருந்தது. அந்த பரீட்சார்த்தத்தின் பொழுது ரில்வானினுடைய கைகள் காயப்படுகின்றன. இந்த காயத்துக்கு மருந்து போட்ட ஒரு வைத்தியர் இருக்கிறார், சஃப்ராஸ் என்பவர்.
இந்த சஃப்ராஸ் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு வழங்கி இருக்கின்ற சாட்சியங்களின் அடிப்படையில் தான் இந்த ஹன்சீர் அசாத் மௌலானாவுக்கும் இந்த ஜஹ்ரான் குழுவுக்கும் என்ன தொடர்பு என்பது ஒரு சில அளவுக்கு வெளியிலே வருகின்றது. இந்த குண்டு பரீட்சார்த்த நிகழ்வு நடைபெற்றவுடன் சரியாக காலை 1 மணிக்கும் 2 மணிக்கும் இடையிலே வெளிநாட்டிலே இருக்கின்ற ஒரு நபர் இலங்கையிலே இருக்கின்ற இந்த வைத்தியருக்கு ஒரு கோலை எடுக்கிறாரு. கோலை எடுத்து இப்படி ஒருத்தர் கேஸ் வெடிப்பின் காரணமாக கேஸ் வெடித்து ஒருவனுடைய கை காயப்பட்டிருக்குது, எனவே அவருக்கு மருந்து பண்ணணும் அப்படின்னு சில புகைப்படங்களை இந்த வைத்தியருக்கு அனுப்புறாரு. அந்த வைத்தியரினுடைய பெயர் சஃப்ராஸ். எனவே அந்த வைத்தியர் அந்த புகைப்படங்களை பார்த்துட்டு உடனடியாக சொல்றாரு, இவரை உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு அனுமதியுங்கள், அவருடைய காயங்கள் பலமான காயங்களாக இருக்கின்றன என்று. எனவே அதன் அடிப்படையிலே உடனடியாக ரில்வான் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்படுகிறார். நான் ஏற்கனவே சொன்ன இந்த வைத்தியர் சஃப்ராஸுக்கு வந்த கோல் வெளிநாட்டில் இருந்து வந்திருந்தது. இறுதியாக 250 என்ற இலக்கத்தில் தான் அந்த கோல் நிறைவுக்கு வருது. இந்த இலக்கத்திலே பேசியவர் யாருன்னா முகமது அலியார் மர்ஷூப் ரிலா என்ற நபர் தான். இந்த நபர் தான் உடனடியாக இந்த வைத்தியருக்கு பேசி, ஏன்பா இப்படி ஒருத்தர் காயப்பட்டிருக்கிறார், இவருக்கு வைத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். ஸோ இந்த வெளிநாட்டிலிருந்து பேசிய நபர் கொஞ்ச காலம் கழித்து வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகிறார். இலங்கைக்கு வந்த நேரத்தில் இந்த வைத்தியரை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. இந்த வைத்தியருக்கும் இந்த முகமது அலியார் மர்சூப் ரிலாவுக்கும் இடையிலான தொடர்பு என்னன்னா, ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல்ல படிச்ச கிளாஸ்மேட்ஸ். இந்த ரிலா மேத்ஸ் படிச்சதால அவர் இன்ஜினியர் ஆகிட்டாரு, இவர் ஒரு பக்கம் வைத்தியர் ஆகிட்டார். இந்த ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க ஒரு இடத்துல. அதுதான் கொழும்பு தெஹிவளை பகுதியில் இருக்கிற எபனேசர் பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க. ஏன்னா வைத்தியர் சஃப்ராசினுடைய வீடு தெஹிவளை எபனேசர் பிளேஸ்ல தான் இருந்தது. அதே நேரத்தில் மருதமுனையில இருக்கிற இந்த வைத்தியரினுடைய வீட்டினுடைய பக்கத்து வீட்டாளர் யாருன்னா இதே ஹன்சீர் அசாத் மௌலானா. அதே நேரம் தெஹிவளையில் அபினேசர் பிளேஸ்ல இருக்கிற அவருடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டாளர் யாருன்னா அதுவும் இதே அசாத் மௌலானா தான். சரியாக 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நான் ஏற்கனவே சொன்ன அந்த வெளிநாட்டில் இருந்து பேசின நபர் ரிலா இலங்கைக்கு வர்றாரு. இலங்கைக்கு வந்து குறித்த வைத்தியர் சஃப்ராசினுடைய வீட்டுக்கு தெஹிவளை அபினேசர் பிளேஸ்ல இருக்கிற வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போற நேரத்தில் இந்த ரிலாவோடு போனவர்கள் ஒரு பக்கம் ஜஹ்ரான் ஹாஷிம், இவரோடு மேலும் 3 பேர் சென்றிருப்பதாக விசாரணைகள்ல தெரிய வந்திருக்குது. ஆனால் அந்த 3 பேர்கள் யார் என்ற விசாரணைகள் இதுவரைக்கும் செய்யப்படவில்லை. அவர்கள் யார் என்பது இதுவரைக்கும் வெளிக்கொணரப்படவும் இல்லை. ஆனால் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே இராணுவத்தினுடைய முன்னாள் புலனாய்வு பணிப்பாளர்களில் ஒருவராக இருந்த, அவருடைய பெயரை தெளிவாக சொன்னால் சூலா கொடித்துவக்குங்கிற பணிப்பாளர் இல்லைன்னா புலனாய்வு அதிகாரி சொல்லி இருக்கிறாரு, அந்த டிசம்பர் மாத காலப்பகுதியில அந்த டிசம்பர் மாத காலப்பகுதியில் ஸஹ்ரான் கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு சென்றிருந்ததாக எங்களுக்கு தகவல்கள் இருக்கின்றன என்று சூலா சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே டிசம்பர் மாதம் ஸஹ்ரான் கொழும்புக்கு வந்திருக்கிறார், கொழும்பிலே இருந்திருக்கிறார், வைத்தியரினுடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார், வைத்தியரோடு பேசியிருக்கிறார் என்ற தகவல்கள் இருக்க, இந்த இராணுவ புலனாய்வு பணிப்பாளர் ஏன் இப்படி சொன்னார் என்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அது தொடர்பான விசாரணைகள் சிஐடியின் மூலம் முன்னெடுக்கப்பட்ட நிலையிலே ஸஹ்ரான் ஹாஷிம் இந்தியாவுக்கு சென்றதற்கான சரியான எந்த விதமான ஆதாரங்களும் கிடைக்கவில்லை என்று ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றன. இந்த தகவல்களோடு பார்க்கின்ற பொழுது குறித்த ரில்வானுக்கு மருத்துவ சிகிச்சை வழங்குவதற்காக தகவல்களை கொடுத்த அந்த வைத்திய சஃப்ராஸ் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே சொல்லியிருக்கிறார், இப்படி ஒருத்தர் எனக்கு போட்டோ அனுப்பி இருந்தாரு, ஆனா நான் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன், அவர் மக்காவுக்கு சென்றதாக சொல்லப்படுகிறது, வெளிநாட்டுக்கு போயிருந்தேன், என்னுடைய ஃபேமிலியோட போட்டோ ஷூட் பண்ற நேரத்தில் என்னுடைய போன்ல மெமரி ஃபுல் ஆகி இருந்தது, அதனால இந்த தகவல்களை நான் டிலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தார். ஆனால் அது தொடர்பான விசாரணைகள் ஒரு பக்கம் நடைபெற்று வருகின்றன. இங்கேதான் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் இருக்கிறது. மருதமுனையிலும் அந்த வைத்தியருக்கும் அசாத் மௌலானாவுக்கும் இடையிலான தொடர்பு என்பது மிகப்பெரியது. இருவரும் பக்கத்து பக்கத்து வீட்டார்கள். அதே நேரம் அபனிசர் பிளேஸ்லையும் கூட இந்த ரெண்டு பேருமே முக்கியமானவர்கள். இந்த வைத்தியரும் இந்த ஹன்சீர் அசாத் மௌலானாவும் பக்கத்து வீட்டார்கள். எனவே அந்த வீட்டிலே சந்திக்கின்ற பொழுது இந்த அசாத் மௌலானாவும் இருந்தாரா, அசாத் மௌலானாவும் கூட சென்றிருக்கிறாரா என்ற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இது தொடர்பான விசாரணைகளும் ஒரு பக்கம் நிறைவு பெறவில்லை. அது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக சில தகவல்களை காணக்கூடியதாக இருக்கிறது. இதிலே இன்னும் ஒரு முக்கியமான விடயம்தான், தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல குண்டு வைக்கிறதுக்காக வந்த ஜமீலுங்கிறவர் அந்த குண்டு வைக்க முடியாமல், இல்லைன்னா அந்த குண்டு வெடிக்காமல் அந்த இடத்தை விட்டு வெளியேறுகிறார். அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருது. அந்த காலை பேசின உடனேயே அவர் வெளியில வந்துடுறாரு. ட்ராபிக்கல் இன்னுக்கு போறாரு. ட்ராபிக்கல் இன்ன்ல தன்னுடைய பேக்கை வச்சுட்டு தெஹிவள பகுதியில் இருக்கிற இந்த அபனிசர் பள்ளிக்கு தான் அவர் போகிறார். கொழும்புக்கும் தெஹிவளைக்கும் இடையிலே எத்தனையோ முஸ்லிம் பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. எத்தனையோ பள்ளிவாசல்களை கடந்து நேரடியாக அந்த அபனிசர் பிளேஸுக்கு செல்வதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பிலே இதுவரைக்கும் விசாரணைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை. தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல குண்டு வைக்கிறதுக்காக போயிருந்த இந்த ஜமீல் ஒரு தொலைபேசி அழைப்புக்கு பின்னாடி அதிலிருந்து வெளியில வந்தார். அந்த தொலைபேசி அழைப்பு வந்தது முன்னாள் ராணுவ பணிப்பாளர் சுரேஷ் சாலைவிடம் இருந்து என்ற சில குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுகின்றன, சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. ஆனால் அந்த சந்தேகங்களின் அடிப்படையில் நாங்கள் பார்த்தாலும் கூட ஏற்கனவே இந்த சூளை கொடித்துவக்குங்கிற முன்னாள் ராணுவ பிரிவினுடைய புலனாய்வு பணிப்பாளராக இருந்தவர் வாக்குமூலத்தை வழங்குகிற நேரத்தில் அதே டிசம்பர் மாதம் தான் ஸஹ்ரான் ஹஷீம் கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு போயிருந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஆனால் சிஐடி அந்த விசாரணைகளில் அப்படி எதுவும் புலப்படவில்லை என்று கூறுகிறது. ஆனால் அதே டிசம்பர் மாதம் தான் சுரேஷ் சாலே மலேசியால இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வர்றார். எனவே இதற்கும் ஜஹ்ரானுக்கும் தொடர்பு இருக்கிறதா, இதற்கும் ஸஹ்ரான் ஹஷீம் தலைமையிலான குழுவுக்கும் தொடர்பு இருக்கிறதா, ஜமீலுக்கும் இடையிலே தொடர்பு இருக்கிறதா என்பதை ஒரு பக்கம் விசாரிக்க வேண்டும். ஆனால் அது தொடர்பான விசாரணைகள் இதுவரைக்கும் நடைபெறவே இல்லை.
அதே நேரத்திலே இன்னும் ஒரு குறிப்பான விடயம் தான், நான் ஏற்கனவே சொன்னது போன்று பல பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. அத்தனை பள்ளிவாசல்களையும் தாண்டி அபனிசர் பிளேஸுக்கு போயிட்டு இந்த ஜமீல் கிட்டத்தட்ட 3 மணித்தியாலங்கள் அதே இடத்துல இருக்கிறார். அங்க இருக்கிற பல பேர் கேட்கிறாங்க, ஏன் இவ்வளவு நேரம் இருக்கிறீங்கன்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில், ஒருத்தர் வர வேண்டி இருக்குது, அவரை மீட் பண்றதுக்காக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு. ஆனா அதே நேரத்தில் அங்க இருக்கிற படிக்கட்டில் உட்கார்ந்து அந்த பள்ளிவாசலினுடைய மௌலவி நாட்டுக்குள்ளே அன்றைய தினம் முன்வைக்கப்பட்ட இல்லைன்னா வெடிக்கப்பட்ட குண்டுகள் அதனுடைய சேதங்கள் தொடர்பான சில நியூஸை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதே நியூஸை இந்த ஜமீலும் மெதுவாக தலையை சாய்த்து பார்த்து கொண்டிருக்கின்ற சிசிடிவி காட்சிகள் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே முன்வைக்கப்பட்டிருந்தன. அது தொடர்பான செய்திகள் அப்பொழுதே மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டிருந்தன. ஆனால் அந்த இடத்திலே உட்கார்ந்திருந்த நேரத்திலே இந்த ஜமீலினுடைய கையில் ஒரு மொபைல் போன் இருக்குது. ஆனால் 3 மணித்தியாலங்கள் கடந்து அந்த பள்ளிவாசலில் இருந்து அவர் வெளியிலே வார நேரத்தில் அவரிடத்திலே மொபைல் போன் இருக்கவில்லை என்று ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலே அமீருங்கிற தனியார் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். அவர் அனுப்பப்பட்ட நேரத்தில் அந்த மொபைல் போன் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத இந்த ஜமீல் இடத்துல செக் பண்ணி இருக்கிறாங்க. செக் பண்ண நேரத்தில் ஜமீல் இடத்திலே மொபைல் போன் இருக்கவில்லை. அப்படி என்றால் இந்த மொபைல் போனை எடுத்து செல்வதற்கு வந்த நபர் யார்? இல்லைனா அசாத் மௌலானா வந்துதான் அந்த மொபைல் போனை எடுத்துட்டு போனாரா? இல்லைனா அசாத் மௌலானாவினுடைய உத்தியோகத்தர்கள் யாராச்சும் வந்து அந்த மொபைல் போனை எடுத்துட்டு போனாங்களா? இல்லைன்னா அந்த மொபைல் போனுக்கு என்ன நடந்தது என்பது குறித்த தகவல்கள் இதுவரைக்கும் எங்கேயுமே விசாரிக்கப்படவில்லை. எனவே அது விசாரிக்கப்பட வேண்டும் என்ற கோணத்திலும் பல தகவல்களை வெளியிட்டிருந்தார் தரிந்து. எனவே பிள்ளையானினுடைய பிரைவேட் செக்ரட்டரியா இருந்த அசாத் மௌலானாவுக்கும் இந்த ஜஹ்ரான் குழுவுக்கும் இடையிலான தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் நாங்கள் இதனை பார்த்தால் மிகப்பெரிய பலமான இடங்களிலே பல சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் இதனோடு பின்னி பிணைந்த விடயமாக இருக்கிறது. இப்பொழுது மீண்டும் நாங்கள் பிள்ளையானினுடைய விடயத்துக்கு வருவோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடக்கிற நேரத்தில் பிள்ளையான் இருந்தது ஜெயிலுக்குள்ள, ஜோசப் பரராஜசிங்கத்தினுடைய கொலை வழக்கிலே. அப்படி இருந்தும் கூட ஜெயிலுக்குள்ள இருந்த அவர் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் யாரால் நடத்தப்பட்டது, எப்படி நடத்தப்பட்டது, காத்தாங்குடியினுடைய தௌஹீத் வரலாறு என்ன, ISISக்கும் காத்தான்குடியில் இருக்கிற ஒரு சில நபருக்கும் இடையிலான தொடர்பு என்ன, ISISக்கும் ஜஹ்ரான் ஹஷீமுக்கும் இடையிலான தொடர்பு என்ன என்று பல இடங்களிலே ஒரு விரிவான கடிதத்தை ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு பிள்ளையான் அனுப்பி வச்சிருக்கிறார். குறிப்பாக ஒரு போம் எப்படி உருவாக்கப்பட வேண்டும், அதனை உருவாக்குவதற்காக இன்டர்நெட்ல இருந்து தகவல்களை எப்படி எடுத்தார்கள் என்று சொல்கின்ற வரைக்கும் அந்த கடிதத்திலே பல தகவல்களை பிள்ளையான் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி TMVP கட்சியினுடைய உத்தியோகபூர்வ லட்சினை அடங்கிய அந்த கடிதத்தில் தான் அவர் அந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். பிள்ளையானினுடைய ஒப்பத்துடன் தான் அந்த கடிதமும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் தான் இந்த தாக்குதல்களை நடத்தினார்கள், இப்படிதான் போம்ப் உருவாக்கப்பட்டிருக்கிறது, இப்படிதான் குண்டு தயாரிப்பதற்கான ஏற்பாடுகளை இன்டர்நெட்ல இருந்து எடுத்தாங்க, இவங்களுக்கு தான் இந்த தொடர்பு இருக்கிறது என்று பிள்ளையானுக்கு எப்படி தெரிய வந்தது? இன்னும் ஒரு பக்கம் சிங்களத்திலே மிக தெளிவாக அந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த சிங்களத்திலே எழுதப்பட்ட கடிதத்தை எழுதியவர் முன்னாள் புலனாய்வு அதிகாரி ஒருவர் என்ற சந்தேகங்களும் எழுந்திருக்கின்ற நிலையில அந்த கடிதத்தை தான் எழுதியது அங்கிருந்த ஜெயிலில் இருந்த ஒருத்தரை வச்சு அப்படின்னு, இல்லைன்னா ஒரு அதிகாரியை வச்சு அப்படின்னு பிள்ளையான் சாட்சியம் வழங்கி இருக்கிறார். இந்த கடிதம் அனுப்பப்பட்டு சில காலங்களுக்கு பின்னர் இன்னும் ஒரு கடிதத்தையும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு பிள்ளையான் வழங்குகிறார். அந்த கடிதத்தினுடைய இறுதியான தகவல்களை பார்க்கின்ற பொழுது நாட்டிலே புலனாய்வு பிரிவினரை பலமிழக்க செய்ததன் விளைவால் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ இருக்கின்ற பொழுது இந்த அத்தனை தகவல்களையும் சரியாக சேகரித்துக் கொண்டிருந்தார். அவரும் ஒரு பக்கம் இல்லாமல் இருக்கின்றார். நல்லாட்சி அரசாங்கத்திலே புலனாய்வு பிரிவினரை பலமிழக்க செய்ததினுடைய விளைவுதான் இந்த தாக்குதலினுடைய விளைவு என்று அவர் அந்த கடிதத்திலே, இறுதியாக அனுப்பிய கடிதத்திலே சொல்லியிருக்கிறார். எனவே இந்த கடிதம் அனுப்பப்பட்ட விவகாரத்தை நாங்கள் சரியாக பார்க்கின்ற பொழுது வெறுமனே இது ISIS சித்தாந்தங்களோடு சம்பந்தப்பட்ட தாக்குதல் மட்டும்தான் என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதற்கு, இல்லைன்னா விசாரணை அதிகாரிகளை அந்த முடிவை எடுக்க வைப்பதற்கான ஒரு ஸ்கிரிப்டாக இந்த தகவல்கள் பிள்ளையானால் அனுப்பப்பட்டதா என்ற கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. ஏன்னா ஜியோன் தேவாலயத்தில் வெடித்த குண்டு இது குண்டு தாக்குதல் என்று பாதுகாப்பு பிரிவினருக்கு முன்னரேயே அவர் முடிவு செய்திருக்கிறார். குண்டு தாக்குதல் நடைபெற்றவுடன் இன்னைக்கு பிஷப் நம்ம ஜெயிலுக்கு வரமாட்டார் அப்படிங்கிறத அவரே முடிவு செய்து சாட்சியம் வழங்கி இருக்கிறார். அந்த சாட்சியத்தின் அடிப்படையிலே அது கிறிஸ்தவ தேவாலயத்தில் வைக்கப்பட்ட குண்டு என்று ஜெயிலுக்குள்ளே இருக்கிற பிள்ளையானுக்கு எப்படி தெரியும் என்ற கோணத்திலே இப்பொழுதேனும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுமாக இருந்தால் இது வெறுமனே ISIS சித்தாந்தங்களோடு அந்த ஐடியாலஜியோடு சம்பந்தப்பட்ட தாக்குதல் மட்டுமல்ல, இன்னும் ஒரு பிரிவினரை ஒரு அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்காகவோ இல்லைனா இன்னும் ஒரு பிரிவு இதிலிருந்து நன்மை பெறுவதற்காக கட்டமைக்கப்பட்ட தாக்குதல் என்பது தெரிய வரும். எனவே பிள்ளையானுக்கும் இந்த தாக்குதலுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற கேள்வியை கேட்டால் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் பார்க்கின்ற அளவுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றன. அதே நேரத்திலே ஹன்சீர் அசாத் மௌலானா சேனல் 4 ஊடகத்துக்கு வழங்கி இருக்கிற அந்த காணொலியிலும் இமாம் கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டிலே வெளிப்பட்டிருக்கின்ற விடயங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த விடயங்களாக இருக்கின்றன. அசாத் மௌலானாவுக்கும் இந்த தாக்குதலுக்கும் இருக்கின்ற தொடர்புகள் என்பது சந்தேகத்துக்கிடமின்றி பின்னி பிணைந்த விடயங்களாக இருக்கின்றன. எனவே பிள்ளையான் சரியாக விசாரிக்கப்பட்டால், சரியான கோணத்திலே விசாரிக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருந்தவர்கள் யார் என்ற தகவல்களை வெளிக்கொணரக்கூடியதாக இருக்கும். இந்த அத்தனை தகவல்களும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு, அதே நேரம் சேனல் 4 வெளிநாட்டு ஊடகம் வெளியிட்ட அந்த காணொலியை மேற்கோள் காட்டி அது தொடர்பான விசாரணைகளை நடத்துவதற்காக நியமிக்கப்பட்ட இமாம் கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டை மேற்கோள் காட்டின தகவல்களாக இருக்கின்றன. இது தவிர விசாரிக்கப்படாத எத்தனையோ பக்கங்கள் இருக்கின்றன.
தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல குண்டு வைப்பதற்காக வந்த ஜமீலுக்கும் புலனாய்வு பிரிவினருக்கும் இடையிலான தொடர்புகள் என்பது இன்னமும் மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்துகின்ற விடயமாக இருக்கின்றன. அவருடைய இருந்த மொபைல் போன் ஏற்கனவே டாக்டர் சஃப்ராசினுடைய வீட்டுக்கு ஜஹரான் ஹஷீமோடு வந்த அந்த 3 பேர்கள் யார், அவருடைய மொபைல் போனுக்கு என்ன நடந்தது, அதே நேரத்திலே இடைநடுவிலே இந்த ஜமீலினுடைய வீட்டுக்கு சென்ற புலனாய்வு அதிகாரிகள் யார் என்ற கோணங்களில் எல்லாம் பல விசாரணைகள் நடத்தப்பட வேண்டி இருக்கின்றன. ஒருவேளை அதனால் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவினுடைய அறிக்கையை சிஐடியிடம் ஒப்படைத்திருக்கலாம். அது தொடர்பான விசாரணைகளை நடத்துவதற்கு சிஐடி பிரத்யேக ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. எவ்வாறாயினும் 6 வருடங்கள் கடந்தும் அந்த அப்பாவி கிறிஸ்தவ மக்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. வெறுமனே இது வெறும் ISIS சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய மதத்தை தவறாக புரிந்து கொண்ட இந்த ஸஹ்ரான் ஹஷீம் தலைமையிலான ISIS சித்தாந்தங்களோடு தொடர்பு பட்ட தாக்குதல் என்று ஒரு வகைப்படுத்தப்பட்ட தாக்குதலாக அதனை மாற்றுவதற்கு பலர் முயற்சித்தாலும் கூட இதனுடைய விசாரணைகள் சரியாக வெளிக்கொணரப்படுகின்ற பொழுது நிச்சயமாக இதனுடைய குற்றவாளிகள் யார் என்பதை வெளிக்கொணர முடியும். அதற்கான அத்தனை பொறுப்பும் இப்பொழுதைய அரசாங்கத்துக்கு இருக்கிறது. எனவேதான் அவசரப்பட்டு 21ஆம் தேதிக்கு முன்னர் இதற்கு தொடர்பு பட்டவர்கள் யார் என்பதை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று ஜனாதிபதி சொல்லியிருந்தார். ஆனால் அது தொடர்பான தகவல்களை அறிவிக்கவில்லை. ஆனால் ஒரு பக்கம் கிறிஸ்தவ மதகுருமார்களிடம் இருந்து இப்பொழுது நடக்கின்ற விசாரணைகள் என்பது நியாயமான விசாரணைகளாக நடைபெறுகின்றன, எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்று அவர்கள் ஒரு பக்கத்திலே கூறியிருக்கிறார்கள். எனவே ஸஹ்ரான் ஹஷீம் மட்டுமல்ல இந்த தாக்குதலினுடைய சூத்திரதாரி, நௌஃபர் மௌலவி மட்டுமல்ல இந்த தாக்குதலினுடைய சூத்திரதாரி. இந்த தாக்குதலை நடத்துவதற்கு சரியான கால அவகாசம் இருந்தும் அதனை தடுக்காத அளவுக்கு இந்த கட்டமைப்புக்குள்ளே கேம் பிளே பண்ணியவர்கள் யார் என்பது வெளிக்கொணரப்பட வேண்டும். எனவே அதுவரைக்கும் நாங்கள் காத்திருப்போம். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.